சென்னை எம்ஜிஆர் நகரில் பன்னிரண்டாவது ஆண்டு விஸ்வகர்மா ஜெயந்தி விழா. சென்னை எம்ஜிஆர் நகரில் தமிழ்நாடு விஸ்வகர்மா கைவினைஞர்கள் தச்சு தொழிலாளர்கள் நலசங்கம் சார்பில் பன்னிரண்டாவது ஆண்டு விஸ்வகர்மா ஜெயந்தி விழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் விஸ்வகர்மா காயத்ரி யாக பூஜையை தொடர்ந்து தீபாராதனையும் சுவாமி திருவீதி உலாவும் எம்ஜிஆர் நகர் பகுதியில் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சிறப்பான முறையில் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக திருவண்ணாமலை சிவராஜ் சுவாமிகள், ஜோதிடர் வித்யாதரன், ஸ்ரீ காளிகாம்பாள் அறங்காவலர் ஜெயம் அறக்கட்டளை சர்வேஸ்வரன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சியில் முத்தாய்ப்பாக இருநூறு பேருக்கு மேல் சங்கல்பம் செய்து கொண்டனர். அத்துடன் சிறுவர்களுக்கு பூணல் அணிவிக்கப்பட்டது. இந்த ஜெயந்தி விழாவினை சங்கத் தலைவர் ஏ சுவாமிநாதன் ஸ்தபதி, செயலாளர் சி பி குமார் ஆச்சாரி, பொருளாளர் கே ராமு ஆச்சாரி மற்றும் துணைத் தலைவர்கள், துணை செயலாளர்கள், இளைஞரணி செயலாளர்கள் மற்றும் ஆலோசகர்கள் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தனர்.